நண்பர்களே வணக்கம். ஒரு மனிதனுடைய அத்தியாயங்களை வந்து நம்ம இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அக்குரேட்டாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து மனுஷனுக்கு மனுஷன் வந்து மாறுபடும். ஒவ்வொரு கதையும் திரைப்படமும் எப்படி வெவ்வேறு ஆங்கிளில் வந்து அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ, அதேமாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். அத்தியாயங்கள்னு சொல்லும்போதே முதல்ல வந்து அத்தியாயங்களை தான் சொல்லணும். தியாகங்களை, மனுஷனோட தியாகங்களை. ஒரு மனிதனுடைய தியாகம் தான் இன்னொரு மனுஷனுக்கு வந்து வளர்ச்சியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து தியாகம் வந்து ஒரு பெரிய பங்கை வகிக்குது. அது வந்து அண்ணனாக இருக்கலாம், பெற்றோர்கள் அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், இல்லை ஆசிரியராக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள யாரோ ஒரு சித்தப்பா மாதிரியான உறவாக கூட இருக்கலாம். அதனால் வந்து அந்த தியாகத்தில் வளர்ந்து அந்த மனிதன் வந்து பெருசாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் அவனுக்கு அது சின்ன வயசில் தெரியாமலும் போயிருக்கும். வளர்ந்த பிற்பாடு தான் அந்த அவனுக்கு சொல்கிறோம்ல, அதாவது நிழலின் அருமை வந்து வெயிலில் தெரியும்ன மாதிரி மனிதர்களுடைய அந்த அருமை வந்து அவங்க இல்லாத புறம்தான் நிறைய பேருக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இது பொதுவாக சொல்கிறேன், பொதுவாக எல்லா மனிதர்களுடைய அத்தியாயங்களையும் இடம்பெறக்கூடிய முக்கியமான குணாதிசயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பெரும்பாலான மக்கள்கிட்ட வந்து பங்கு வகிக்கிற இது வந்து வறுமை, பசி. அந்த பசி வந்து அதை தாங்குற சக்தி வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு உந்து சக்தியாக வந்து வாழ்க்கையில் வந்து மாறிடும். சில நேரங்களில் சில பேருடைய வறுமை வந்து சில பேரை வந்து வேற பாதைக்கு வந்து கூட்டிகிட்டு போகுது. ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரியில் பார்க்கும்போது ஒரு இதில் வேலை செய்கிறாங்க, சிங்கிள் சூழ மாதிரி அமைப்பில் வந்து. அப்போ ஓனர் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு கணவன் வெளியூரில் இருக்கார். அந்த அம்மா, அவங்க பாட்டி, அவங்க ஒரு குட்டி பொண்ணு, ரொம்ப ஒரு சின்ன ஒரு 8 வயசு பொண்ணு. 3 நாள் வரைக்கும் அந்த ஓனர் வருவார், வந்து கூலி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்காங்க, பொங்காமல் இருக்காங்க. 3 நாள் வயிற்றுல ஈரத்துணியை கட்டிட்டு இருக்காங்க. அந்த சின்ன குழந்தை தவிக்குது, அப்படியே ஒவ்வொரு கடை கடையாக போகுது. யாருமே ஒருத்தன் அதில் வேற ஒரு தண்ணியை தூக்கி வீசிடுறான், வேற வேலை இல்லை, இங்கே வந்து இந்த கடையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அவர் கடைசி முடிவில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அந்த சோறு கிடைக்குது. அப்போ அது வந்து என்னென்னா அதை பார்க்கும்போது தெரியுது. அதாவது எப்படின்னா அப்போதான் இருக்கிறவங்களுக்கு வந்து இல்லாதவங்களோட அந்த கொடுமை வந்து தெரியும். செய்யணுங்கிற ஒன்று ஒரு அவங்களுக்கு எண்ணமாவது வரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இன்னொன்று புதிய தளம், இல்லைன்னா புதிய களம், புதியவர்கள். வேலைக்கு போகும்போது, காலேஜுக்கு போகும்போது, படிக்க போகிற இடத்துல, அந்த மாதிரி நேரங்களில் வந்து அப்பப்போ நம்ம இப்போ ஒரு மனம் முடிக்கும்போதே ஒரு புதிய ஒரு இணை தான் கிடைக்கிது, ஒரு அறிமுகம் தான் கிடைக்கிது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா வாழ்க்கையினுடைய பாதையில் வந்து அந்த புதியவர்களோட நம்ம வந்து ஒத்து போகணும். ஒத்து போனால் தான் வாழ்க்கையினுடைய அந்த வண்டி வந்து ஒழுங்காக ஓடும், தடம் ஒழுங்காக இருக்கும். அது ஒத்து போகிறதுக்கு, புதியவங்களோட வந்து அந்த இணைஞ்சு போகிறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் காலம் எடுக்கும். அதுக்கப்புறம் பொதுவானது பார்த்தீங்கன்னா நெருடல். சில விஷயங்கள் வந்து டவுட்லேயே ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு. அதை ஒட்டி வர்றது தான் பயம். பயம் ஒரு வகைக்கு நல்லது, இன்னொரு வகைக்கு பயம் வந்து சில காரியங்களை வந்து செய்ய விடாது. ஆனால் இது மனித மனசில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை வந்து ரெண்டுமே செஞ்சிடும். ஒன்று உறுத்திக்கிட்டு இருக்கும், இன்னொன்று வந்து செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் சில ஆபத்தான சூழ்நிலையில வந்து செய்யாமல் இருந்தால் கூட சில நேரங்களில் வந்து தப்பிச்சிருவோம். அதனால் இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதே மாதிரி எப்படி நம்ம வந்து எல்லா வறுமை ஒரு டார்க் சைடே பேசுகிறோமோ அப்படின்னா பிரைட்டன் சைடு பேசணும்னா கொண்டாட்டங்கள் இருக்கும். இதுவும் வாழ்க்கையில் வந்து முக்கியம்தான். அதையும் நம்ம சரியானபடி குடும்பத்தோட, நண்பர்களோட, இல்லை தனிமையில் அந்த கொண்டாட்டத்துக்கு வந்து நம்ம சில நேரங்களில் சொல்லுவாங்க, உங்களை நீங்கள் புதுப்பிச்சுக்கோங்க, உங்கள் மனசை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்கிறது அப்படிதான். சின்ன வயசில் போகும்போதெல்லாம் ஊருக்கு, எங்கள் சொந்த ஊருக்கு போகும்போது ஒரு மேட்டில் போவோம். அந்த ஊர் கிட்ட வரும்போது உயரமாக போய், அதாவது எப்படி இருக்கும்னா அதை ஒரு ஒட்டகத்தினுடைய திமிங்கலம், அந்த ஒட்டகத்தினுடைய அந்த முதுகு மாதிரி இருக்கும், திமில் மாதிரி நேர ஏறி இறங்கும். அந்த மேட்டில் ஏறினா ஊர் தெரியும், ஊரோட கோயில், அந்த இது கடல்லாம் தெரியும் போதே மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். சொந்த ஊருக்கு போகிறோம், சின்ன வயசு கிராமத்தில் போய் அந்த டூரிங் டாக்கீஸில் படம் பார்க்க போகிறோம், எல்லா சொந்தக்காரங்களையும் பார்க்க போகிறோம். அங்கே ஒரு 10 நாள் தங்குறது வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு இதை கொடுக்கும். சாயங்கால நேரம் அது இதுன்னு அந்த அருமையான அந்த கடல் காற்று, அந்த பட்டு மணல், அந்த கோயிலோட ஆராதனை, அப்படி இப்படின்னு எல்லாம் மனசில் அந்த பஸ் வந்து அப்படி அதை திரும்பி அந்த இதை ஊரை காட்டும் போதே வந்து இதாயிரும். அது மாதிரி தான் எல்லா வகையான கொண்டாட்டங்களும் மனசுக்கு இயல்பான நல்ல கொண்டாட்டங்களும் வந்து இருக்க தான் இருக்கும். அதே மாதிரி அதிசய தருணங்களும் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கும். அது சூழ்நிலையை பொறுத்து வரும். அப்புறம் வந்து பல காரணங்களாக வர்றதுக்கு அதிசய தருணங்கள் வந்து இருக்குது. திடீர்னு நினைக்காத அளவுக்கு டேர்ன் ஆகும். இப்போ வந்து அது தொழிலாக இருக்கட்டும், வேறு எந்த வகையிலையாவது இருக்கட்டும், ஒரு இது மேலே இசை மேலே ஆர்வம் இருக்கும், இல்லை ஒரு நடிப்பு மேலே ஆர்வம் இருக்கும். அது மாதிரி இவர் இர்பான் கான் அப்படின்ட்டு ஒரு இந்திய ஆக்டர், ஃபேமஸான ஆக்டர், 53 வயசுல இறந்துட்டார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தேசிய நடிப்பு பள்ளியிலே படிச்சிருக்காரு. ஆனாலும் வாய்ப்பு கிடைக்கல. கிடைச்ச மொதல் வாய்ப்புகள்லாம் எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஆக்டராக பெரிய ஒரு லிஸ்ட்டு போட்டு இந்தியாவில் வந்து சிறந்த நடிகர்கள் அப்படின்னு வச்சோம்னா இப்போ வந்து கமலஹாசன், அமிதாப் பச்சன், அப்படியே ரஜினிகாந்த், அப்படியே ஒரு லிஸ்ட்டு, மம்முட்டி, அப்படி எல்லா லாங்குவேஜ்லையும் அப்படி எடுக்கிறோம் இல்லையா? அப்போ இவருக்குன்னு இர்பானுக்குன்ட்டு ஒரு பெரிய ஒரு பேர் வந்து உண்டு. அவருடைய படங்கள்லாம் அந்த லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து ரொம்ப பேசுகிற அளவுக்கு வந்துச்சு. தேசிய விருது அவர் வாங்கியிருக்கிறாரு. ஸ்லம்டாக் மில்லியனரில் வந்து அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணார். எந்த ரோல் பண்ணுறாரோ நம்ம இவர் மாதிரி விஜய் சேதுபதி மாதிரி அந்த ரோலாகவே அவர் வந்து மாறிடுவார். அதுக்கு அவர் தன்னை வந்து ஒப்படைச்சிருவார். இது மாதிரியான அதாவது ஆசைகளை நிறைவேற்ற அதிசய தருணங்கள் சில நேரங்கள் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு என்ன சொல்றது மிராக்கிள் கூட நடந்துரும். இப்போ ஒரு குழந்தை பாருங்க, மேலே இந்த மாடியிலேருந்து விழுந்துச்சு, 7 மாதம் குழந்தை போய் அந்த இதில் ஹோட்டலில் வந்து தங்குது. எதை பிடிச்சிக்கிட்டு இருக்குதோ தெரில, எப்படியோ உயிரை கொடுத்து அந்த இதில் உள்ளவங்க வந்து இளைஞர்கள் வந்து அந்த ஜன்னல் வழியாக இறங்கி காலை பிடிச்சி, அதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு அதிசயம்தான். இந்த மாதிரி குழந்தைய காப்பாற்றினது. கீழே அதுக்குள்ளே ஒரு பெரிய போர்வையெல்லாம் விரித்து காப்பாற்ற ரெடியாக இருக்காங்க. அந்த எதிர் வீட்டு ஜன்னல்ல இருந்து அதை படம் பிடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கே மனசுல வந்து பதபதப்பாக இருக்கு. அது குழந்தை காப்பாற்றப்பட்டதுல வந்து நம்ம கடவுளுக்கு வந்து நன்றி சொல்றோம். அதனால மனிதனுடைய பொதுவாக அத்தியாயங்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா நிறைய இது வந்து பொதுவாகவும் ஆச்சரியப்படத்தக்க இருக்கும். அந்த எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து நேர்மறையாக நம்ம வந்து பங்கு பெறணும், அதை சமாளித்து அதை வந்து வெற்றி கொள்ளணும். எல்லார்களோடையும் இணைந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும். அதை வந்து அது என்ன சொல்றதுன்னா ஒரு எப்படி எடுத்துக்கூடாதுன்னா ஒரு நெகட்டிவாக எடுத்துக்கக்கூடாது. முடியாது, நான் போராட முடியாதுங்கிறது. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் பொது. பசி வந்தாலும் தோன்றக்கூடாது, தோல்வி வந்தாலும் தோன்றக்கூடாது, அதே மாதிரி மகிழ்ச்சி வந்தாலும் கொண்டாடி தான் அதை தீர்த்து ஆகணும். மிக்க நன்றி.